Tamil Nadu பிஜேபியை அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின் அப்படின்னு பிரிக்கலான்னு அவங்க கட்சியை சேர்ந்த சீனியர் லீடர்ஸ் தொண்டர்கள்லாம் நிறைய பேர் சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன். சமீபத்தில் அவர் மாநில தலைவர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டு நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு ரெண்டு சைடில் டிஸ்கஷன் இருக்கிறத நான் பார்க்குறேன். ஒன்று வந்து அண்ணாமலைக்கு ஃபியூச்சரில் என்ன ஆகும், அவ்வளோதான்ப்பா அண்ணாமலை கதை முடிஞ்சிச்சு, அவர் பார்த்தீங்களா இமயமலைக்கு போயிட்டாரு, இனிமேல் ஆன்மீகத்தில் தான் அவர் ஈடுபடுவார், பழையபடிலாம் அரசியலில் இருக்க மாட்டாருன்னு அவரை கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க சொல்கிறாங்க. அண்ணாமலையோட ஃபேன் பாய்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க சொல்கிற வெர்ஷன் வேற மாதிரி இருக்கு. அண்ணாமலையோட ஃபியூச்சரே வேற மாதிரி இருக்கும், இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததெல்லாம் ரொம்ப சாதாரணம், இதுக்கப்புறம் தான் பெருசாக இருக்கு. அதுக்கு இன்னொரு விஷயத்தையும் கூட சேர்த்து சொல்கிறாங்க. அதாவது நயினார் ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருப்பாரு, நான் தென்றலாக இருப்பேன், அண்ணாமலை புயலாக இருப்பார்னு. அவருடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, புயல் இல்லை சூறாவளியாவே இருப்பார் அண்ணன் அப்படின்னு ஒரு பெரிய ஹைப் கொடுக்குறாங்க. அவருடைய அந்த 4 இயர்ஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓவராலாக பார்க்கும்போது அவருடைய டென்யூர் 3 இயர்ஸ் லீடராக இருந்தார். அதுக்கு முன்னாடி துணைத் தலைவராக இருந்ததெல்லாம் பார்த்தா ஒரு அரௌண்ட் ஒரு 4 இயர்ஸ் வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸில் அவருடைய செயல்பாடுகளை நம்ம பார்த்துருக்கோம். இதுல இருந்து அண்ணாமலை அடுத்த கட்டமாக எப்படி நகர வாய்ப்பு இருக்கு?
அண்ணாமலையினுடைய ரசிகர்களுக்கு இல்லை அவருடைய தீவிரமான ஆதரவாளர்களுக்கு ஒரு ஏமாற்றமாக இருந்திருக்கலாம். ஏன்னா அவங்க எல்லாம் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, 2026 முதலமைச்சராக அண்ணாமலை வந்து விடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு அவங்க இருந்தாங்க. ஆனால் அதற்கான வேலைகளையே அவர் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்தார் அப்படின்றத பார்க்க முடியுது. அவரால் வந்து இளைஞர்கள் பாஜகவில் ஈர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது உண்மைதான். ஆனால் வந்து தேர்தல் அரசியலில் வந்து அவருக்கு இன்னும் அனுபவம் அப்படின்றது தேவைப்படுது அப்படின்றத நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் இதுவரை போட்டியிட்ட எல்லா தேர்தல்களிலுமே வந்து தோல்வியை தான் சந்திச்சிருக்காரே தவிர வெற்றியை இதுவரையும் பெற்றதே கிடையாது. ஆனால் இதுக்கு பிறகு அண்ணாமலைக்கு ஒரு ஏமாற்றம் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமா ஏமாற்றம் கிடையாது, ஏற்றம் மட்டுமே இருக்க போகுது அப்படின்றதான் உண்மை. இப்போ ஃபார் டைம் பீயிங் வந்து அவர் வந்து தேசிய குழு உறுப்பினராக வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு பிறகு அவருக்கு என்னென்ன பதவிகள்லாம் வரப்போகுது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கே வந்து ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்களா இருக்கும். நான் வந்து ஒரு சிலர்கிட்ட பேசும்போது என்ன தகவல் சொல்றாங்க அப்படின்னா, அண்ணாமலையை பொறுத்தவரையில பாஜக தலைமை அவர் வந்து ஒரு பெரிய பொறுப்புக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு சில பயிற்சிகளை வந்து அவருக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன மாதிரியான பயிற்சி அப்படின்னு பார்த்தா, பாஜகவில் வந்து யுவ மோர்ச்சா அப்படின்ற ஒரு விங் இருக்கு. அதாவது யூத் விங்கை தான் நம்ம வந்து பாஜகவில் யுவ மோர்ச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய பிரசிடெண்டா இப்போ வந்து தேஜஸ்வி சூர்யா இருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து அனுராக் தாக்கூர் இருந்தார். இப்ப அந்த பதவிக்கு அண்ணாமலையை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பதவி அவ்வளவு முக்கியமான பதவியா அப்படின்னு கேட்டா நிச்சயமான முக்கியமான பதவி தான். ஏன்னா அந்த பதவியில இருக்கிறதுனால ஒரு பெரிய லைம்லைட் வந்து கிடைக்கும். ஒன்று வந்து லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் வந்து உங்களுக்கு டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மண்டல் மற்றும் டிஸ்ட்ரிக்ட் பிரசிடெண்ட்டை நீங்க தான் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணணும். இப்போ தேசிய அளவுல உங்களுக்கு வந்து இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல என்ன இஷ்யூஸ் இருக்கு, அங்கே எப்படி அரசியல் வியூகத்தை வந்து இளைஞர்கள் மத்தியில வகுக்கிறது அப்படின்னு நிறைய திட்டமிடல்கள் பண்றதுக்கு உங்களுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது உருவாகும். அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ். ரெண்டாவது, அண்ணாமலையை பொறுத்தவரையில நேச்சுரலாகவே வந்து அவருக்கு வந்து ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படின்றது இருக்கு. அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்னால அவருடைய பிம்பம் அப்படின்றது இன்னும் பல மடங்கு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு தேசிய அளவுல ஒரு பொறுப்புல இருக்கும் பொழுது நீங்க நிறைய இடங்களுக்கு டிராவல் பண்ணுவீங்க, அங்க உள்ள மக்கள்கிட்ட பேசுவீங்க, அங்கே போராட்டத்தை நீங்களே வந்து முன்னிருந்து நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படின்றப்ப அதோடைய ரீச் அப்படின்றது இன்னும் அதிகமா இருக்கும். சும்மா வந்து இங்க தமிழ்நாட்டுல ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறதே வந்து தேசிய ஊடகங்கள் பெரிய அளவுல அண்ணாமலையுடைய காட்சிகள்லாம் காமிச்சு பேசுறாங்க, அவர்கிட்ட உடனடியாக வந்து 1 to 1 எடுக்கிறாங்க. அப்ப ஒரு தேசிய பொறுப்புல இருக்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு ரீச் அப்படின்றது அவருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு. மூணாவது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களோடையும் நெருங்கி ஒர்க் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. இப்போ அண்ணாமலையுடைய டிசிஷன் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான டிசிஷனை வந்து தேசிய அளவில் பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா ஃபர்ஸ்ட் அண்ணாமலையை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ரோல் பிளே பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து யூத்து தான் வந்து இந்தியாவுடைய ஃபியூச்சர்னு சொல்லும் போது நீண்ட கால அடிப்படையில பார்க்கும்போது யூத் ரிலேட்டடான பாலிசிஸ் மேக்கிங்ல வந்து அண்ணாமலையோட இன்வால்மெண்ட் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இதனுடைய தொடர்ச்சி என்னவாகும் அப்படின்னா, 2029 அண்ணாமலை வந்து ஒரு நேஷனல் லெவல்ல ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புக்கு அவரை கொண்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், அகில இந்திய நேஷனல் பிரசிடென்டா ஆக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பிஜேபியோடைய நேஷனல் பிரசிடென்டா ஆக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாவே வந்து அண்ணாமலை போடலாம். ஏன்னா அவருக்கு வந்து யூத்தோடைய சப்போர்ட் இருக்கு, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கு. அப்படின்றப்ப நிச்சயமா வந்து அவர் அதுக்கு தகுதியான ஒரு நபரா இருப்பார் அப்படின்னு சீனியர் லீடர்ஸே வந்து ப்ரொப்போஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பாஜகவை பொறுத்தவரையில உங்கள்கிட்ட வந்து திறமையும் அனுபவமும் இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த ஸ்கில் செட்டை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த வகையில பார்க்கும்போது அண்ணாமலைக்கு பிரதமராவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கட்சி வட்டாரங்கள் வந்து சொல்றாங்க.
இப்போ தேசிய அரசியலை பொறுத்த வரைக்கும் இத்தனை ஆண்டுகள்ல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் பிரதமர் வேட்பாளராக வந்ததே இல்லைன்ற நிலைமை தான் இருக்கு. சில பேர் மூப்பனார் பேரெல்லாம் சொல்லுவாங்க, அவருக்கு வாய்ப்பு இருந்தது அப்படிங்கிற ஒரு பார்வையெல்லாம் முன் வைப்பாங்க. காங்கிரஸோட பல ஆண்டுகால ஆட்சியிலும் கூட அது சாத்தியம் இல்லாமல் போனது. காமராஜர் போன்ற ஒரு மாபெரும் தலைவர்கள் இருந்தப்ப கூட அது சாத்தியம் இல்லைன்னு சொல்லும்போது, ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது அண்ணாமலைக்கு அப்படி ஒரு எலிவேஷனை பிஜேபி கொடுக்குமா, அந்த அளவுக்கு அவர் தயாராகிட்டாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வராதா? தமிழ்நாடு பிஜேபிலேயே எத்தனையோ சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க. அகில இந்திய அளவில் பார்க்கும்போதும் மோடிக்கு அடுத்து அமித்ஷா இருக்காரு, யோகி ஆதித்யநாத் இருக்காரு, தேவேந்திர ஃபட்னாவிஸ் இருக்காரு. இப்படி வந்து பிஜேபிலையும் அக்ராஸ் ஸ்டேட்ஸ் வந்து பல தலைவர்களை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை இது வந்து அண்ணாமலையே தனக்கான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்காக இந்த மாதிரி விஷயங்களை வெளியில பேச வைக்கிறாரா? அந்த மாதிரி ஏதாவது பாயிண்ட் இருக்கா அதுல?
இல்லை, இப்போ power is not given taken சொல்லுவாங்க. இப்போ நம்ம பேசின இந்த விஷயத்துல கூட பார்த்தீங்க அப்படின்னா, அண்ணாமலை யுவமோர்ச்சா பிரசிடென்ட் பதவிக்கு வந்தார் அப்படின்னா அவருக்கு என்னென்ன ப்ராபபிலிட்டி இருக்கு அப்படின்றத நம்ம சொன்னோம். ஓகே, இப்போ இந்த ப்ராபபிலிட்டி வானதி ஸ்ரீனிவாசனுக்கும் உண்டு. அவங்க வந்து மகிழா மோர்ச்சா பிரசிடெண்டா இருக்காங்க, அகில இந்திய லெவல்ல வந்து ஒரு பெரிய போஸ்ட் பிஜேபியில. ஆனா அந்த போஸ்ட்டை வந்து அதோடைய ஃபுல்லஸ்டா அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டாங்களா அப்படின்றது அவங்க கையில தான் இருக்கு. அவங்க வந்து சரியா பயன்படுத்திக்கலன்றதான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து சுஷ்மா ஸ்வராஜ் இருந்தாங்க. சுஷ்மா ஸ்வராஜ் வந்து நிறைய இடங்கள்ல போராட்டங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மக்கள் சார்ந்த இஷ்யூஸை வந்து, விமன் சார்ந்த இஷ்யூஸை வந்து பெரிய அளவுல வந்து அவங்க அது ஒரு மக்கள் போராட்டமா நடத்துறதுக்கான முயற்சிகளை தொடர்ச்சியா பண்ணிட்டே இருந்தாங்க. அது மூலமா அவங்க வந்து ஒரு தேசிய அளவுல கவனம் ஈர்த்தாங்க. அது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது இந்த அகில இந்திய போஸ்டிங்ஸ்ல வந்து எப்பயுமே இருக்கும். ஏன்னா அது வந்து உங்களை நிறைய தலைவர்களோட நீங்க வந்து பயணிக்க வேண்டியதா இருக்கும். நிறைய தலைவர்களோட நீங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணும்போது உங்களுக்கான அனுபவமும் உங்களுடைய ஸ்கில் செட்டை வந்து அவங்க வந்து மற்ற இடங்களை போய் சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து தலைவருக்கு போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு திறமையான நபரா இருக்காரு, இவரை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள பொறுத்தவரையில you are not an enemy. Okay, அவங்கள பொறுத்தவரையில இந்த கட்சி வளரணும், இந்த கட்சி வந்து ஒரு ஆர்கனைசேஷனா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு தானே நினைப்பாங்க. இப்போ சோஷியல் மீடியால கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரீசெண்டா வந்து ஒரு போஸ்ட் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. எப்போ வந்து அகில இந்திய பாஜகவினுடைய தேசிய தலைவர் அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னு. I think April 20க்கு மேல வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் இருக்குன்னு சொல்றாங்க. அதுல வந்து யார் யாரெல்லாம் போட்டின்னு பார்க்கும்பொழுது அண்ணாமலையுடைய பேரையும் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரியான முன்னுரிமை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இங்கே வந்து அண்ணாமலை வேணான்ற ஒரு அடிப்படையில தான் இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணியே தமிழ்நாட்டுல அமைஞ்சிருக்கு. அதுலயும் நிறைய சிக்கல்கள் இருக்கு. அப்படின்றப்ப அண்ணாமலையை வந்து தேசிய தலைவர் பதவியில உட்கார வச்சுட்டு இங்க வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவாங்கன்னு எனக்கு தோணல. அந்த அடிப்படையில பார்க்கும்போது அந்த மாதிரியான பதவியை வந்து இமீடியட்டா அண்ணாமலைக்கு கொடுக்க மாட்டாங்க. பட் அண்ணாமலையை வந்து ட்ரெயின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த ட்ரைனிங் ப்ராசஸ்ல யுவ மோர்ச்சா பிரசிடென்ட் அப்படின்றது வந்து கரெக்டா அண்ணாமலைக்கு ஃபிட் ஆகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு அப்படின்றதின் அடிப்படையில தான் இதை நம்ம சொல்றோம். ஏன்னா இதை நிறைய பேர்ட்ட பேசும்போது கூட இந்த தகவல் தான் சொல்றாங்க, யுவ மோர்ச்சா பிரசிடென்ட்ன்றது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மு. அதனாலதான் பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் கூட நேற்று ப்ரெஸ் மீட்ல என்ன சொன்னார் அப்படின்னா, ரெண்டு முக்கியமான போராட்டங்களை நாங்கள் பண்ண போறோம். ஒன்று வந்து எங்களுடைய யூத் விங் பண்ணும், இன்னொன்று வந்து எங்களுடைய விமன் விங் பண்ணும், மகளிர் அணி பண்ணும், இன்னொன்று வந்து இளைஞர் அணி பண்ணும் அப்படின்ற தகவலை சொன்னார். அது அண்ணாமலையும் வானதி ஸ்ரீனிவாசனையும் பக்கத்துல வச்சுட்டே சொன்னார். அப்படின்றப்ப அதுக்கான சாத்தியம் அதிகமா இருக்கு அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அகில இந்திய பாஜகவுடைய தேசிய தலைவராக யார் வரப்போறார் அப்படின்ற அந்த போட்டியில பார்த்தோம்னா நிறைய பேர்கள் இருக்கு. அதுல வந்து மனோகர்லால் கட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து ஹரியானாவுடைய முன்னாள் சிஎம் இருந்தார், தமிழ் பேசுவாரு.
தமிழ் பேசுவாரு.
அவர் வந்து ரேஸ்ல இருக்காரு. அப்புறம் பூபேந்திர யாதவ், அவர் வந்து ஃபாரஸ்ட் அண்ட் என்விரான்மெண்டல் மினிஸ்டரா இருக்காரு, அவர் வந்து அந்த ரேஸ்ல இருக்கிறதா சொல்றாங்க. அதே மாதிரி தர்மேந்திர பிரதானும் இருக்கிறதா சொல்றாங்க. ஒடிசாவுக்கு வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கொடுக்கணுன்றதுனால அவர் வந்து இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல் சொல்றாங்க. இதுக்கடையில வந்து BL Santhosh இருக்கிறதா சொல்றாங்க. இந்த மாதிரியான லிஸ்ட் தான் நம்ம கேள்விப்பட முடியுதே தவிர அண்ணாமலை வந்து உடனடியாக தேசிய தலைவராக ஆயிடுவாரா பாஜகல அப்படின்னு கேட்டா அதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது மிக மிக குறைவு. ஆனா அதிக சான்சஸ் பார்த்தோம்னா அவர் வந்து யுவமோர்ச்சா பிரசிடென்ட் ஆவதற்கான சான்சஸ் தான் அதிகமா இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து யூத்துடைய சப்போர்ட்டை வந்து கெயின் பண்ணிட்டாலே பாஜகல வந்து மேபி 2029ல வந்து அவர் நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா NDA சார்பில் இருப்பதற்கு கூட அதிகமான வாய்ப்பு இருக்கு தானே.
ஓகே, இப்போ நீங்க சொல்ற இந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது ஒரு அனாலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன தோணுது அப்படின்னா, தமிழ்நாடு பாலிடிக்ஸ் அப்படின்றது தான் அண்ணாமலையோட கிரவுண்டா இருக்கும். எப்படி இருந்தாலும் 26 அப்படின்றது அவருக்கான களமா இல்லாம இருக்கலாம். பட் ஆனால் அதுக்கு அடுத்தடுத்து வரப்போற தேர்தல்களில் பிஜேபியோட ஃபியூச்சர் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் அண்ணாமலை அதில் தவிர்க்க முடியாத ஒரு பொசிஷன்ல இருக்கணுன்றது தான் பிஜேபியோட ஹைகமாண்ட் திங்க் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுல ஏன் வந்து அவர் யுவமோர்ச்சா யூத் விங்கோட பிரசிடென்ட்டா கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு அனாலிட்டிக்கலா சரின்னு தோணுதுன்னு யோசிக்கும் போது, தமிழ்நாடு அரசியலை பார்க்கும்போது விஜய் இன்னைக்கு வந்து ஒரு ப்ராமினென்டான ரோல்ல இருக்காரு. அவருடைய ஃபாலோயர்ஸும் வந்து பெருமளவுக்கு யங்ஸ்டர்ஸா இருக்காங்க. அதே மாதிரி டிஎம்கேவோட ஃபியூச்சர், டிஎம்கேவினுடைய இரண்டாம் சக்தியா பார்க்கப்படக்கூடிய டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவரும் வந்து ஒரு யங்ஸ்டர் கேட்டகரியில வர்றதுனால இவங்க ரெண்டு பேரும் எதிர்த்து தான் அவர் இங்க அரசியல் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஏன்னா அதிமுகவில் யாரையும் எதிர்த்து அவர் அப்படி அரசியல் பண்ண போறது இல்லை. அண்ணாமலைக்கு இங்க அரசியல் அப்படின்னா அது ஒண்ணு உதயநிதியோட இருக்கும், இல்லைன்னா விஜயோட இருக்கும். ஸோ அந்த அவங்க ரெண்டு பேரையும் அவர் எதிர்கொள்ளணும்னு சொல்லும்போது ஒருத்தர் டெப்டி சிஎம்மா இருக்காரு, ஆல்ரெடி அவருடைய பொசிஷன்ன்றது பெருசா இருக்கு. விஜய் ஒரு பாப்புலர் ஆக்டர் டேர்ன்டு பொலிட்டிஷியன் சொல்லும்போது அவருக்கு பெரிய வெயிட்டேஜ் இருக்கு. அப்போ அவங்களுக்கு இணையான ஒரு பொசிஷன் அப்படின்னா மாநில தலைவரா இல்ல, அடுத்து அவரை கொண்டு போயிட்டு வேற ஏதோ ஒரு விங்ல ஒரு பொறுப்பாளரா போட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு கம்பேரிசனுக்கே அவர் வரமாட்டார். ஆனா தேசிய அளவுல இளைஞரணியினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு வெயிட்டேஜா தெரியும். ஏன்னா எந்த ஒரு அரசியல்வாதியுமே தமிழ்நாட்டுல அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்னா அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதை அப்படிங்கிறது இளைஞரணி தான். அது தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், துணை முதலமைச்சரா இருக்கட்டும், இல்ல பாமக தலைவர் அன்புமணியாக இருக்கட்டும், விஜய பிரபாகரனையும் அந்த ரோலுக்கு தான் கொண்டு வர போறதா சொல்றாங்க. இப்படி எல்லா கட்சியிலுமே நம்ம உதாரணங்களை சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில அண்ணாமலையை ஒரு இளைஞர்களுக்கான ஐக்கானா ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு பிஜேபி பிளான் பண்றாங்களோ அப்படின்ற ஒரு தோற்றம் வந்து புரியுது நீங்க சொல்லும் போது.
இப்ப இன்னொரு பாயிண்ட் இருக்கு. இப்ப நீங்க சொல்றதுல அது வேலிடான பாயிண்ட் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாட்டுல வந்து நிறைய போராட்டங்களை இளைஞர்கள் மத்தியில வந்து கொண்டு போவதற்கான ஒரு வேலையை அண்ணாமலை வந்து தொடர்ச்சியா செய்வார் அப்படின்னு தோணுது. இப்ப ஒரு பக்கம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி அவர்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் அப்படின்றது கண்டினியூ ஆகும். அதே நேரத்துல வந்து அண்ணாமலை வந்து அவருடைய ஃபோர்ஸ்ல இளைஞர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையில அவர் வந்து தொடர்ச்சியா பண்ணுவாரு. மக்கள் சார்ந்து இருக்கக்கூடிய, இளைஞர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய, இளைஞர்களை கவரக்கூடிய வகையில போராட்டங்களை வந்து அடுத்தடுத்து வந்து தமிழ்நாட்டுல அவர் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க சொன்னது அப்படின்றது ஒரு பாயிண்ட், ஒரு வேலிடான பாயிண்ட். அது மட்டும் இல்ல, இப்ப 2026 தேர்தலை பொறுத்தவரையில அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு இப்ப நம்ம உதயநிதியையோ விஜயோ கம்பேர் பண்ற அளவுக்கு அவருக்கான கான்ட்ரிபியூஷன் அப்படின்றது நிச்சயமா இருக்காது அப்படின்னு தோணுது. பாஜகவை பொறுத்தவரையில அண்ணாமலையே தமிழ்நாடை தாண்டி அவரை கொண்டு போகணும், அவருடைய பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்னு அவங்க பிலீவ் பண்றாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்க உதயநிதியோடையும் அதே மாதிரி விஜயோடையும் போட்டி போட வைக்கணும் அப்படின்னா நீங்க இங்கதான் அவரை வந்து ஒரு பெரிய நபரா ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அதுக்கடையில பார்த்தோம்னா அவருடைய ஒர்க்கு என்னவா இருக்கும்னா, அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பக்கம், அவருடைய ஆர்ப்பாட்டங்கள், அவருடைய கூட்டணி பேச்சுவார்த்தை, அவருடைய பொதுக்கூட்டங்கள் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி அண்ணாமலையை பொறுத்தவரையில இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வகையில அவருடைய IT wing இதெல்லாம் பயன்படுத்தி அவருக்குன்னு ஒரு இளைய ரசிகர்கள் இருக்காங்கல்ல. இந்த 4 வருடத்துல வந்து பாஜகல நிறைய இளைஞர்கள் வந்து அண்ணாமலையை பார்த்து அந்த கட்சியில இணைஞ்சிருக்காங்க. அந்த எண்ணிக்கையை அதிகப்படுத்துவது, உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்துவது, குறிப்பாக இளைஞர்களுடைய உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்துவதற்கான முன்னெடுப்புகளை வந்து அவர் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதன் மூலம் அவருக்கு ஒரு தனித்துவம் கிடைக்கும். ஆனா அவருடைய ரோல் அப்படின்றது தமிழ்நாடோட சுருங்கிறாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் அப்படி இருந்தது, அவருக்கே அந்த தோற்றம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். 2026 நம்ம வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்திருக்கும். ஆனா அவருடைய ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பார்க்கும்போது தொடர்ந்து அவர் வந்து போட்டியிட்ட எல்லா தேர்தல்களையுமே தோல்வி அடையும் போது நிச்சயமாக நமக்கு வந்து தேசிய அளவுல ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க, அதுக்கு வந்து ஒரு ரோட் மேப் இருக்கு அப்படின்றப்ப அவங்க சொல்றதே நம்ம கேட்டுருவோம், நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண தேவையில்லை நம்ம ஸ்டேட்ல அப்படின்ற ஒரு முடிவுக்கு கூட அண்ணாமலை வந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது பழைய அண்ணாமலையா இருந்திருந்தாரு அப்படின்னா நிச்சயமாக இந்த தலைவர் மாற்றத்தை பாஜகல இப்ப நயினார் நாகேந்திரன் வந்து தலைவராக நியமிச்சிருக்காங்க, இந்த தலைவர் மாற்றத்தை அவர் விரும்பி இருக்கவே மாட்டார். ஏன்னா அவருடைய கோல் அப்படின்றது 2026 தான் இருந்தது. ஆனா அதுக்கிடையில வந்து அதிமுக பாஜக கூட்டணியை இணைப்பதற்காக அங்கே வந்து அவருடைய ரோலை கட் பண்றாங்க. கட் பண்ணிட்டு அவருக்கு வந்து பெரிய ரோல் இங்க உங்களுக்கு இருக்கு அப்படின்னு தலைமை சொல்லி அது ஒரு ரோட் மேப்பை வந்து காமிக்கிறாங்க. 2029 இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லும் போது அண்ணாமலை வந்து எதை சூஸ் பண்ணுவார்? ஒரு முதல்வர் ரேஸ்ல இருக்கிறத வந்து அவர் விரும்புவாரா, இல்ல ஒரு பிரதமர் ரேஸுக்கு நம்ம போறது அப்படின்றது விரும்புவாரா? பிரதமர் ரேஸுக்கு போகும்போது அதுக்கான சாத்தியம் அப்படின்றது ஒட்டுமொத்த கட்சியும் சேர்ந்து உழைக்கும், அப்ப அதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கு அப்படின்றப்ப நிச்சயமாக வந்து தேசிய அளவுல அவருக்கு கொடுக்கக்கூடிய இந்த பொறுப்பை தான் அவர் விரும்புவார்னு நான் நினைக்கிறேன்.
அண்ணாமலை தலைவரா இருந்தாரு. அதாவது பொதுவா வந்து ஒரு கட்சியில மாநில தலைவரா இருக்கிற எல்லாருக்கும் தலைவர்னு சொல்லுவாங்க. ஆனா தலைவர் அப்படிங்கிறது பிரசிடென்டா இருக்கிறது இல்ல, லீடரா இருக்கிறது அப்படின்னு கூட ஒரு பார்வை இருக்கு. ஸோ இது இவ்வளவு நாள் பிரசிடென்டா இருந்து அண்ணாமலை செய்ததை விட ஒரு லீடர் ஆகணும்னா இதை விட பெரிய ஒரு ஜேர்னிக்கு அவர் தயாரா இருக்கணும். அதை மக்களும் அவரோட செயல்பாடுகளும் தான் முடிவு பண்ணும். வீடியோ பார்க்குற உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.